வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கே அமாவாசை பௌர்ணமி பற்றி அருட்தந்தை கூறும் விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தை தான் இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். அபிராமி அந்தாதியில் அபிராமி பட்டர் என்ற மகான் மூலமாக இறைவன் உலகத்திற்கு அளித்த ஒரு விளக்கத்தை தான் இன்றைக்கு அருள்தந்தை மூலம் நம்ம கேட்க இருக்கிறோம். அன்றைக்கே அமாவாசை அன்று தவம் செய்து கொண்டிருந்த அந்த மகான் அகக்காட்சியாக பூர்ணச்சந்திரனை கண்டிருக்கிறார். அதனால் பூர்ணச்சந்திரன் பற்றி அவர் பாடியிருக்கிறார். இதை அரசன் தவறாக புரிந்து கொண்டார். முழு அமாவாசை நாள் முழு நிலவு இருப்பதாக இவர் பாடுகிறாரே என்று தவறாக எண்ணி அவருக்கு சிறை தண்டனை கொடுத்து விடுகிறார். அப்பொழுது அந்த மகானின் சிஷ்யன் அரசனிடம் வந்து உண்மை நிலையை விளக்குகிறார். பிறகு அரசன் தன் தவறை ஒப்புக்கொண்டு அவரை விடுதலை செய்வதாக வரலாறு. இந்த சம்பவத்தை சுவாமிஜி அவர்கள் கூர்ந்து கவனித்து விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தை வழங்குகிறார்கள். அதை இனி ஆர்வமுடன் அன்பர்கள் அனைவரும் கேட்க வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
இது எப்படின்னா, நிலவு எப்பவாயிலும் கரைஞ்சு போதா மறைஞ்சு போதா? கிடையாது. நிலவு எப்பொழுதும் அப்படியே தான் முழு நிலவும் இருக்கிறது. சூரியன் எந்த பக்கம் காய்கிறதோ அந்த அளவுக்கு அந்த சூரியனை மறைக்குது பாருங்க, அது வரையில அந்த நிலவு இருளாக நமக்கு தெரிகிறது. அங்கிருந்து வரக்கூடிய வெளிச்சம் எந்த எந்த ஓரத்துல இருந்து தொடங்குதோ அதை இளம்பிறை என்று சொல்றோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க அதிகரிக்க நிலவு வளருகிறது என்று சொல்றோம். இங்கே நாம் என்ன தெரிஞ்சு கொள்ளணும்னா, நிலவு மறைவதும் இல்லை, வளர்வதும் இல்லை. சூரியனுடைய வெளிச்சம் எந்த அளவுல அங்க படுகிறதோ, நாம் எந்த கோணத்தில் நின்று பார்க்கிறோமோ, உதாரணமாக அமாவாசை என்று எடுத்துக்கொள்வோம். சூரியன் பின்னால் இருக்கிறது, அதுக்கு முன்னாடி நிலவு இருக்கிறது. ஏன்னா பூமியை ஒட்டி நிலவு கூடுகிறது. அப்ப சூரிய வெளிச்சம் முழுவதிலும் அந்த பக்கம் இருக்கு. அதனால நிலவு தெரியல, நிலவு இருட்டதான் இருக்கும்.
கொஞ்சம் ஒரு 10 நாள், ஒரு 3 நாள் 4 நாள் ஆனா கொஞ்சம் விலகி வரல. விலகி வரும்போது சூரிய வெளிச்சம் எந்த பக்கம் படுகிறதோ அந்த பக்கம் அறிவாள் போல தெரியும். இதைத்தான் அபிராமி அந்தாதி என்ற ஒரு நூலில் பெரிய புதிராக இருந்தது. அமாவாசையில ஒரு மகான் பாடிக்கொண்டிருக்கிறார் நிலவனுடைய பெருமையை பற்றி, முழு நிலவனுடைய பெருமையை பற்றி. அரசன் ஊர்வலம் வர்றான். இன்றைக்கு அமாவாசையாச்ச, நிலவு இல்லையே, வெளிச்சத்தை, அதாவது முழு நிலையை பற்றி பாடியிருக்கிறானே, இந்த மாதிரி தவறான பாடல்கள் ஒரு மகான் வாயிலிருந்து வரலாமா? பொழுதுபடியா அவனை கூப்பிட்டு போட்டு சிறைச்சாலையில போட்டு விடுங்க, விசாரிக்கலாம். அந்த சமயத்துல என்ன காரணம்னா இதுதான் காரணம். அமாவாசையில வெளிச்சம் இல்லை, நிலவு இல்லை, நிலவு பற்றி பாடணும், அது பொய். அப்ப இதனுடைய உண்மையை தெரிந்து கொண்ட அவருடைய சிஷ்யன் ஒருவன், ஐயா நீங்க போக வேண்டியதில்லை, நான் போய் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். அப்ப சொல்றான், என்ன தவறு செய்தார்? அமாவாசை அன்று பூரணச்சந்திரனாகவே அதை நிலைய வச்சு பாடியிருக்காரு. மக்களுக்கு குழப்பம் இல்லையா? இல்லை. எப்படி? நீங்க நிலவை எந்த பக்கம் இருந்து பார்க்கிறீர்களோ அந்த பக்கத்துல சூரிய வெளிச்சம் படலை. அதே நிலவுக்கு பின்பக்கம் போய் பாருங்க, சூரிய வெளிச்சம் முழுக்க இருக்கும். நாம் இருக்கிற இடம் அதை அனுமானம் செய்யக்கூடிய சக்தி சாதாரண மக்களுக்கு இல்லை, மகான்களுக்கு இருக்குது. சூரியனுக்கு, அதாவது நிலவுக்கு அப்பால நின்று அதை பார்க்கக்கூடிய அகக்காட்சியில அவங்க பாடியிருக்காங்க. உண்மை உணர்ந்த அரசும் அவனை விடுதலை செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். அதுதான் அபிராமி அந்தாதி என்றதுல வரக்கூடிய ஒரு உண்மையான விளக்கம்.